கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இனிமேல் சம்பவிக்கப் போவது என்ன என்பதை குறித்து வேதாகமத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவைகளை வரிசை ஒழுங்கில் அடுக்கி இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். தானியேல் மற்றும் வெளிப்படுத்தின விசேஷம் என்ற இரண்டு புஸ்தகங்களிலும் இதை குறித்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது நடைபெற்று கொண்டிருப்பது சபையின் காலம் அல்லது கிருபையின் காலம். இந்த காலகட்டத்தில் ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூமி எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே இரட்சிக்கப்படுவான். ஜனங்கள் எச்சரிக்கையோடும் உணர்வுடையவர்களாகவும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகவும் காத்திருக்க வேண்டும். தேவன் வாசல் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். இது இயேசு கிறிஸ்துவின் இரகசிய வருகை. சபையின் காலம் முடிவடைந்த பிறகு இயேசு கிறிஸ்துவினுடைய இரகசிய வருகை இருக்கும். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்களின் மேல் வருகிறதை பூமியிலுள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலுமிருந்து கூட்டிச் சேர்ப்பார்கள். ஆண்டவருடைய இரகசிய வருகையின் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்த புதிய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் முதலாவது கல்லறையிலிருந்து எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவருக்கு எதிர்கொண்டு செல்லுவோம். எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள் அனைவரும் ஏழு வருடம் தே கிறிஸ்துவினுடைய ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்திலே கலந்து கொள்வார்கள். இது விண்ணகத்தில் நடக்கும். இதன் காலம் ஏழு வருடம். ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்தில் கலந்து கொள்ளுகிற பரிசுத்தவான்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு நடைபெறும். இதில் அவரவர் செய்த கிரியைகளுக்கு தக்கவாறு அவர்களுடைய மகிமை அவர்களுக்கு பரிசாக அளிக்கப்படும்.
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்து ஏழு வருடம் நடைபெறும் அதே நேரத்தில் பூமியிலே ஏழு வருடம் உபத்திரவ காலம் நடைபெறும். இந்த உபத்திரவ காலம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. முதலாவது மூன்றரை வருட காலம் உபத்திரவ காலம் என்று அழைக்கப்படும். இந்த உபத்திரவ காலத்திலே நடைபெறும் காரியங்களாவன: இஸ்ரவேலர்களுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் சமாதான உடன்படிக்கை ஏற்படும். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் தங்களுக்கென்று ஒரு ஆலயத்தை எருசலேமில் கட்டுவார்கள். பரலோகத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய நியாயத்தீர்ப்பும் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணமும் நடைபெறும் அதே சமயத்தில் பூமியிலே அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி துவங்கும். இவன் பத்து நாடுகளின் கூட்டணியில் இருந்து தோன்றுவான். இயேசு கிறிஸ்துவினுடைய இரகசிய வருகை நிகழ்ந்து கொண்டதை உலகமெல்லாம் அறிந்து கொள்ளும். அப்பொழுது எடுத்துக்கொள்ளப்படாமல் பூமியில் கைவிடப்பட்ட பலர் உண்மையை உணர்ந்து இரட்சிப்பை தேடுவார்கள். அவர்களில் இரட்சிக்கப்படுகிறவர்களில் அநேகர் இரத்த சாட்சிகளாக மரணமடைவார்கள். மூன்றரை வருடம் நிகழும் இந்த நிகழ்வின் முடிவிலே மகா உபத்திரவ காலம் துவங்கும். அடுத்த மூன்றரை வருடங்கள் மகா உபத்திரவ காலம். இந்த காலகட்டத்தில் அந்தி கிறிஸ்து இஸ்ரவேலரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மீறி செயல்படுவான். இந்த காலகட்டத்தில் இஸ்ரவேலர்கள் மிகவும் நொறுக்கப்படுவார்கள். மத பாபிலோன் அந்தி கிறிஸ்துவின் அரியணை ஏறுதலுக்கு மிகவும் உதவும். பின்பு அந்தி கிறிஸ்துவே அதனை நொறுக்கி விடுவான். மகா உபத்திரவ காலத்தின் முடிவில் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை இருக்கும். அவர் எருசலேமுக்கு கிழக்கில் அருகாமையில் இருக்கும் ஒலிவ மலையில் வந்து இறங்குவார். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் அவருடன் கூட வருவார்கள். உடனடியாக அந்தி கிறிஸ்துவை எதிர்த்து போரிட்டு கிறிஸ்து வெற்றியடைவார். அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். அதன் பிறகு சாத்தான் கட்டப்பட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பாதாளத்தில் சிறை வைக்கப்படுவான்.
சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக கூட்டி சேர்க்கப்படுவார்கள். மகிமையின் சிங்காசன நியாயத்தீர்ப்பு இப்பூமியிலே நடக்கும். பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆயிர வருட அரசாட்சியில் பங்கு பெறுவார்கள். பிதாவினால் சபிக்கப்பட்டவர்கள் மரண தண்டனைக்கு செல்வார்கள். இந்த ஆயிரம் ஆண்டு அரசாட்சியில் கிறிஸ்து இவ்வுலகை அரசாளுவார். அவருடைய ஆளுகைக்குள் கிறிஸ்துவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அரசாளுவார்கள். ஆயிரம் வருட அரசாட்சியின் முடிவில் சாத்தான் விடுதலை செய்யப்படுவான். பூமியில் இருக்கும் அநேக ஜனங்களை கிறிஸ்துவிற்கு எதிராக யுத்தத்திற்கு அழைத்து வருவான். அப்பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை அழிக்கும். அதன் பின்பு அவர் சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போகும். மரித்தோர் தங்கள் கிரியைகளுக்குத் தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைவார்கள். மரணமும் பாதாளமும் அக்கினிக் கடலிலே தள்ளப்படும். பழைய வானமும் பழைய பூமியும் ஒழிந்துபோன பிறகு புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகும். அலங்கரிக்கப்பட்ட புதிய எருசலேம் வானத்திலிருந்து இறங்கிவரும். அங்கே அவருடைய பிள்ளைகள் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் அவர்களிடத்தில் வாசமாயிருப்பார். அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்தரித்துக்கொள்ள நாமும் ஆயத்தப்படுவோமாக. ஆமென்.